ஐயா வந்து சுயசார்பு பாரதத்தை வ.உ.சி ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல ஆரம்பிக்கிறார். நான் இந்த நாட்டில் என்னுடைய கப்பல், பாரத தேசத்தினுடைய கப்பல், பாரத மாதாவுடைய கப்பலை இயக்குவேன் என்று அந்த கப்பலை இயக்கியவர் வ.உ.சி ஐயா அவர்கள். அவருடைய கனவை நாம் இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். நம்மளுடைய பிரதமர் நம்மளுடைய தொழில்நுட்பத்தில் இங்கு தயாரிக்கப்பட்டு நமக்கெல்லாம் வேக்சின் கொடுத்து வெளிநாடுகளுக்கும் நாம் வேக்சினை ஏற்றுமதி செய்திருக்கின்றோம். ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நாம் இன்றைக்கு இராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்கின்ற நாடாக இருக்கிறது சகோதரர்களே. ஆபரேஷன் சிந்தூர்ல அதை நாம் பார்த்தோம். அது நம்முடைய சொந்த தொழில்நுட்பத்தில் நாம் தயாரிக்கப்பட்ட இராணுவ தளவாடங்கள் மூலியமாக பாகிஸ்தானுக்கு பெரிய ஒரு அடியை கொடுத்தோம் சகோதரர்களே. வ.உ.சி ஐயா அவர்கள் அவர் என்ன கனவு கண்டாரோ சுதேசி இயக்கம், அந்த கனவை இன்றைக்கு மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஆத்ம நிர்பர் பாரத், சுயசார்பு பாரதம். ஐயா வந்து சுயசார்பு பாரதத்தை வ.உ.சி ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல ஆரம்பிக்கிறார். தனியாக தன்னுடைய கப்பலை தொடங்குறார், தன்னுடைய சொத்தை விற்கிறார். பெரிய பாரிஸ்டர், ஒரு பெரிய ஜமீன், அதுதான் நல்ல வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். தன்னுடைய சொத்தை விற்று வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக நான் இந்த நாட்டில் என்னுடைய கப்பல், பாரத தேசத்தினுடைய கப்பல், பாரத மாதாவுடைய கப்பலை இயக்குவேன் என்று அந்த கப்பலை இயக்கியவர் வ.உ.சி ஐயா அவர்கள். சாதாரண விஷயம் இல்லைங்க. வெள்ளைக்காரர்களை எதிர்த்து தன்னுடைய முழு சொத்தையும் பாரிஸ்டர் தொழிலை விட்டுட்டு முழு சொத்தையும் விற்று ஒரு கப்பலை நடத்தி அன்றைக்கே நம்மளுடைய சுயசார்பு பாரதத்தை நமக்கு நிறைவேற்றி இருக்கிறது நம்மளுடைய வ.உ.சி ஐயா அவர்கள். அவருடைய கனவை நாம் இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆத்ம நிர்பர் பாரத்தில் இன்றைக்கு உலகத்திலேயே அதிகமான பொருட்களை ஏற்றுமதி செய்கின்ற நாடாக நம்மளுடைய நாடு இருந்து கொண்டிருக்கிறது, பாரத நாடு இருந்து கொண்டிருக்கிறது. வந்தே பாரத் ரயில்கள் நம்மளுடைய சென்னையில, சென்னை ஐசிஎஃப்ல நம்மளுடைய இந்திய தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டு இன்றைக்கு இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கிறது. அந்த வந்தே பாரத் ரயில்கள் ஆத்ம நிர்பர் பாரத்தில், சுயசார்பு பாரத்தில் நம்ம ஊர்ல செய்த, நம்மளுடைய தொழில்நுட்பத்தில் செய்யப்பட்ட வந்தே பாரத் ரயில்கள். ஆத்ம நிர்பர் பாரத், சுயசார்பு பாரத்தில் கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபது கோடி வேக்சின், கோவிட் வேக்சின் உலக நாடுகள்லாம் நினைச்சாங்க, ஓ நம்ம நாட்டில் வந்து வாங்குவாங்க, நம்ம கிட்ட வந்து வாங்குவாங்க, இந்தியா வந்து கையேந்துவாங்கன்னு நினைச்சாங்க.
ஆனால் நம்மளுடைய பிரதமர் நம்மளுடைய தொழில்நுட்பத்தில் இங்கு தயாரிக்கப்பட்டு நமக்கெல்லாம் வேக்சின் கொடுத்து வெளிநாடுகளுக்கும் நாம் வேக்சினை ஏற்றுமதி செய்திருக்கின்றோம். ஐயாவுடைய வ உ சி ஐயா அவர்களுடைய கனவான சுயசார்பு பாரதத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு இறக்குமதி நிறுத்திவிட்டு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நாம் இன்றைக்கு இராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்கின்ற நாடாக இருக்கிறது சகோதரர்களே. ஆபரேஷன் சிந்தூர்ல அதை நாம் பார்த்தோம். எல்லை தாண்டாம, அல்ல சர்வதேச எல்லைக்கு போகாம, பாகிஸ்தானுக்குள்ளேயே போகாம, நம்மளுடைய தொழில்நுட்பத்துல செய்த, இந்தியாவினுடைய தொழில்நுட்பத்தில் செய்த இராணுவ தளவாடங்களை வைத்து பாகிஸ்தானுக்கும் தீவிரவாதிகளுக்கும் ஒரு சரியான பாடத்தை கொடுத்தோம்னா அது நம்மளுடைய சொந்த தொழில்நுட்பத்தில் நாம் தயாரிக்கப்பட்ட இராணுவ தளவாடங்கள் மூலியமாக பாகிஸ்தானுக்கு பெரிய ஒரு அடியை கொடுத்தோம் சகோதரர்களே. ஐயா வித்துட்டு போனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல நம்மளுடைய வ உ சி ஐயா அவர்களுடைய வித்து இருபத்தி நாலுல இருபத்தஞ்சுல நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். அவருடைய கனவை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு மேக் இன் இந்தியா, இந்தியாவில் உற்பத்தி செய்யுங்கள் அப்படி உலக நாடுகளிலிருந்து பல கம்பெனிகள் இந்தியாவில் உற்பத்தி செய்ய வந்து கொண்டிருக்கிறார். ஐயா வ உ சி ஐயா அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஐயா அவர்கள் பிறந்தார்கள். இந்த தேசம் அடிமைப்பட்டிருந்தது. அந்த தேசம் வெள்ளையர்கள் கிட்டத்திலிருந்து இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டும் என்று ஐயா அவர்கள் தன்னுடைய சொத்தையெல்லாம் வித்துவிட்டு நம்முடைய நாட்டிற்காக, நம்முடைய நாட்டினுடைய சேவைக்காக வந்தார்கள். நான் சொன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல சுதேசி கப்பலை நிறுவினார்கள். தன்னுடைய மொத்த சொத்தையும் அதில் கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல தூத்துக்குடி கோரல் மில் தொழிற்சங்க போராட்டத்திற்கு தலைமை தாங்கி ஜெயிலுக்கு போனார். அதுக்கு பிறகு அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல மார்ச் பன்னிரெண்டாம் தேதி பிபின் சந்திரபாலினுடைய விடுதலை நிகழ்வை முன்னிட்டு சுதேசி பிரச்சாரத்தில் ஈடுபட்டதன் காரணமாக ஐயா அவர்கள் கைது செய்யப்பட்டு இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு கோயம்புத்தூர்ல, தூத்துக்குடியிலிருந்து ஐயாவை கோயம்புத்தூர்ல ஜெயிலில் போட்டாங்க. நமக்கு தெரியும் ஜெயிலில் அவர் பட்ட கஷ்டம். ஒரு பெரிய மிராசுதாரராக, ஒரு பெரிய ஜமீன்தாராக, வசதி படைத்தவராக, ஒரு பாரிஸ்டராக இருந்தவர் இந்த நாட்டிற்காக, சுதேசி இயக்கத்திற்காக, வெள்ளையர்களை விரட்ட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய மொத்த சொத்துக்களையும் இழந்து ஆயுள் தண்டனை பெற்று செக்கிழுத்தார். அவருடைய தியாகம் போற்றப்பட வேண்டும். அவருடைய தியாகம் இந்த நாட்டிற்கு ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும். வ உ சி ஐயா இந்த நாட்டினுடைய சொத்து. வ உ சி ஐயா அவர்கள் இந்த தேசத்தினுடைய சொத்து. வ உ சி ஐயா அவர்கள் ஒரு தேசத்தின் தேசத்தின் போற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக நாம் அடுத்த சமுதாயத்திற்கு, இளைய சமுதாயத்திற்கு அவருடைய புகழை எடுத்து செல்லும் விதமாக நம்மளுடைய டாக்டர் ராஜ்குமார் அவர்களுடைய முயற்சியில் ஒரு அழகான புஸ்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். நாம் வ உ சி ஐயா அவர்களுடைய பாதையை பின்பற்றுவோம். நாம் ஒவ்வொருவரும் சுயசார்பு பாரத பொருள்களை பயன்படுத்துவதன் மூலமாக நாம் நம்மளுடைய ஐயா அவர்களுக்கு, வ உ சி ஐயா அவர்களுக்கு அவருடைய பெருமையை நாம் அவருக்கு செய்கின்ற மிகப்பெரிய ஒரு கடமையாக அந்த கடமை இருக்கும் என கேட்டுக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.